ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குவைத் Expats-க்கு ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய மாற்றத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெளிநாட்டவருக்கு இந்த வேலைகள் முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்காங்க. 120 ஃப்ரீலான்ஸ் வேலைகள் இனி குவைத் நாட்டவருக்கு மட்டும்தான். குவைத் அரசு எதுக்கு இந்த முடிவு எடுத்திருக்காங்க? உங்க வேலைக்கு இதனால என்ன எஃபெக்ட்? உங்க ஜாப் கேன்சல் ஆகுமா? புதிய வேலை வாங்க முடியுமா? அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். குவைத் அரசு சில நாட்களுக்கு முன்பு புதிய வேலை கட்டுப்பாடுகளை வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமானது இந்த ஃப்ரீலான்சிங் ஜாப்ஸ் வந்து குவைத் நாட்டவருக்கு மட்டும்தான் அப்படின்றது. வெளிநாட்டவர்கள், கல்ஃப் நாட்டவர்கள் கூட இந்த பட்டியலில் வேலை பார்க்க முடியாது. குவைத் அரசு இந்த முடிவை எடுக்கிறதுக்காக மூன்று முக்கிய காரணங்கள் கொண்டு வந்திருக்காங்க. குவைத் நாட்டவர்கள்ல வேலை இல்லாதவங்க தான் அதிகமா இருக்காங்க. குவைத் நாட்டவர்களின் வேலையை வெளிநாட்டவர்கள் கைப்பற்றக்கூடாது என்பதற்காக இந்த கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில நபர் ஸ்பான்சர் இல்லாமலும் ப்ராப்பர் கம்பெனில இருந்து வராம ஃப்ரீலான்ஸ் விசா எடுத்து வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இதனால விசா ஃப்ராடு வந்து ரொம்பவே அதிகரிச்சது. லேபர் மார்க்கெட் வந்து சரியா இருக்கணும் என்பதற்காக தான் குவைத் அரசு இந்த ஸ்ட்ரிக்டான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. எந்த மாதிரியான வேலைகளை பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, beauty parlour freelance, electrician freelance, driver freelance, carpenter, painter, photographer, video editor, mobile repair technician, இப்படி ரொம்பவே பெரிய பட்டியலாக போய்கிட்டு இருக்கு. இந்த எல்லா வேலைகளுமே இனி குவைட்ஸ் நாட்டவருக்கு மட்டும்தான். வெளிநாட்டவர் இப்போ இந்த 120 வேலைகளில் freelance permit, freelance visa, freelance registration இது எதுவுமே பெற முடியாது. நீங்கள் குவைத்தில் ஃப்ரீலான்ஸ் பெர்மிட் எடுத்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா பெர்மிட் வேலிட் இருக்கலாம். வருடம் முடிகிற வரைக்கும் ஒர்க் பெர்மிட் கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரெனியூ பண்ண முடியாது. உங்களுடைய பெர்மிட் ரெனியூவல் டைம் வந்திருக்கும், ஆனால் ரெனியூவல் அப்ரூவ் ஆகாது. நீங்கள் இல்லீகலாக ஃப்ரீலான்ஸ் வேலை பார்க்குறீங்க, அதை அரசு கண்டுபிடிச்சா 1000 கேடி ஃபைன் போட்டுருவாங்க, அப்புறம் நாடு கடத்திடுவாங்க. அதனால ஸ்பான்சர் மூலமாவே நீங்க ஜாபை மாத்திக்கணும், அதுவே சேஃபா இருக்கும். குவைத் அரசோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, more jobs for Kuwaitis, no illegal freelancing, labour market control, அப்புறம் வந்து எக்ஸ்பர்ட் கண்ட்ரோல்டு என்ட்ரி, இதெல்லாம் தான் குவைத் அரசோட plan. Beauty technicians, drivers, delivery, mechanics, photographers இந்த செக்டாரில் இருக்கிற வெளிநாட்டவர்கள் டிஃபிகல்ட்டி அடைவாங்க. குவைத் கம்ப்ளீட்டாக பேன் பண்ணலை. ஆனால் வெளிநாட்டவர்களுக்கு எதெல்லாம் சேஃப்னு பார்த்தீங்கன்னா, ஹை ஸ்கில்டு ஜாப் மட்டும்தான் safe. Health care, engineering, education, IT and software, construction, technical trades, company sponsored job மட்டும்தான் சேஃப். ஃப்ரீலான்ஸ் வேலையை உடனே நிறுத்திடாதீங்க, ஆனால் ரெனியூவல் ட்ரை பண்ணுங்க, பார்க்கலாம். நீங்கள் ஜாப் சர்ச் பண்ணுறீங்கன்னா ஸ்பான்சர் மூலமாக சர்ச் பண்ணுங்க. இந்த 120 ஜாப் கேட்டகரிஸ்லையும் ஸ்பான்சர் மூலமாக உங்களுக்கு ஜாப் கிடைச்சா சேஃப் தான். விசா ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. சாகில் இல்லைன்னா மெட்டா ஆப் மூலமாக விசா டைப் வெரிஃபை பண்ணிங்க. லீகல் ஃப்ரீலான்ஸ் அவாய்ட் பண்ணிருங்க.
அதை கவர்மெண்ட் கண்டுபிடிச்சாங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க, நாடு கடத்திடுவாங்க. ஃபுல் டைம் கம்பெனி ஜாப் வந்து ஃபியூச்சரில் ஸ்டேபிளாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் ஃப்ரீலான்ஸ் பேன் பண்ணது பெரிய மாற்றம் தான். கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எடுத்துக்கிற ஜாப் வந்து ஸ்பான்சருக்கு கீழே கம்பெனி ஜாப் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது மாதிரியான குவைத் எக்ஸ்பர்ட்ஸ் நியூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.